ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், சமூக அரசியல் ஆய்வாளர், தமிழக சிந்தனையாளர் AYYANATHAN அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ராகுல் காந்தி குறித்து தொடர்ச்சியா நீங்க பதிவு செய்றீங்க. காங்கிரஸ் அப்படிங்கிற அமைப்பில் இருந்து வேறுபட்டவர் அப்படிங்கிற செய்தி சொல்றீங்க. பயாலஜிக்கலா அவருக்கு ஃபாதர் ராஜீவ்காந்தியா இருந்தாலும் ஐடியாலஜிக்கலா தற்போது விபி சிங்கை வந்து ஒரு முன் முன்னோடியா, ஒரு முன்னத்தி ஏறாக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
ஆ. ஆமா. ஆமா.
ஸோ திராவிட இயக்கத்துக்கு நெருக்கமாக இருக்கிறாரு. ஒரு இந்துத்துவத்திலிருந்து முழுமையாக வேறுபட்ட ஒரு யங் சாம்பா இருக்கிறதுனால முற்போக்கா சிந்திக்கிற தமிழர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காரு ராகுல் காந்தி.
ஆ. ஆ.
நாங்கள் காங்கிரஸாக அவர் பார்க்கல, ராகுல் காந்தியை தனியாக பார்க்குறேன் அப்படிங்கிற விஷயத்த ஒரு தமிழ் தேசிய அரசியல் மூழ்கி தெளித்த உங்களை போன்றவர்கள் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா. ஆமா.
இந்த நிலையில் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார்.
ஆமா.
நீங்கள் என்னிடம் தொடர்ச்சியாக பேசுவதிலிருந்தே இந்த நாயுடு, இந்த நிதிஷ், இந்த சிண்டே இவங்கெல்லாம் மோடி ஷாவை ஒன்றும் பண்ணிட முடியாது, எல்லாம் கார்பரேட்டினுடைய கூட்டு களவாணிகள்ங்கிறத தொடர்ந்து பதிவு செய்கிறீங்க.
ஆ. ஆமா.
இப்போ நாடாளுமன்றத்தில் பிர்லாவும் அடாவடியாக தான் நடந்திருக்காரு, அதையும் நம்ம பார்த்துட்டோம்.
ஆமா. ஆமா.
சரி, இதில் கூட்டணி கட்சிகள் பலமாக இருக்குது, கடந்த முறை மாதிரி இல்லை. ராகுல் காந்தி போன முறை வரவே முடியல, இந்த முறை எதிர்க்கட்சி தலைவர். இப்போ ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்படி பார்க்குறீங்க? இது என்ன மாற்றத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
ராகுல் காந்தி இன்னைக்கு பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னார் பாருங்க, அதிர வைக்கக்கூடியது.
ம் ம்
நீங்க இந்த அவையை வந்துட்டு திறம்பட நடத்திடலாம். திறம்பட நடத்துறது ரொம்ப முக்கியம். திறம்பட நடத்துறவங்க அதுக்கான அனுபவம் உங்களுக்கு இருக்குது. ஆனா அதை விட முக்கியமானது இந்த அவையில் இந்த நாட்டு மக்களினுடைய குரல் ஒலிக்க வேண்டும்னாரு. ஒரே அடிச்சிட்டாரு.
ம்
இந்த அவையில் இதுவரை நடக்கல, இதற்கு மேலாவது இந்த நாட்டு மக்களினுடைய குரல் ஒலிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இதுதான் முக்கியம். இந்த நாட்டு மக்கள் பிரச்சனை இங்க பேசுங்கடா. ராகுல் காந்தி ஒரே இடத்துல தாங்க நிற்கிறாரு. அவருக்கு நல்லா தெரியும். அவர் கூட வந்துட்டு இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் இல்லை மற்றவங்க இவங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு தெரியும், திக்விஜய் சிங்கை தவிர. அவர் வந்துட்டு கார்பரேட்டுக்கு எதிராக ஒரு அரசியலை காங்கிரஸ் கையில் எடுத்து இந்த மக்களுக்கான அரசியல் எடுத்தா தான் அந்த கட்சிக்கே மறுவாழ்வுன்றது ராகுல் காந்திக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் மக்களிடையே போயிட்டு வந்துட்டார். இதுக்கு மேல இது இவர் இவர் தான் பெரிய சவாலா இருப்பார். இவங்களுடைய கூட்டணி கட்சிகள்லாம் கிடையாது. ராகுல் காந்தியும் ராகுல் காந்தியோட சேர்ந்து மற்றவர்களும் அவர் கொண்டாந்துருக்காரு பாருங்க புதுசான ஒரு பிரிகேடு. இந்த இதுதான் உதாரணத்துக்கு திருவள்ளூர்ல ஜெயிச்ச நம்ம சசிகாந்த் செந்தில், இந்த மாதிரியான புது புது ஆட்கள் இவங்கெல்லாம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவரோட சேர்ந்து குரல் கொடுத்து வலிமையா மோதக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம் கண்டிப்பா அதுதான் உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா இருக்கு.
நிச்சயமா இருப்பாங்க.
ராகுல் தான் நம்பிக்கையா இருக்கிறார்.
நம்பிக்கை ராம நிச்சயம் இந்த நாட்டுக்கான ஐம்பத்தி நாலு வயசு ஆச்சு.
ம்
இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷமாவது அவருடைய அரசியல், பதினஞ்சு வருஷமாவது அவருடைய அரசியல், அவருடைய உடல்நிலையை கருதி சொல்கிறேன், நல்லா பண்ணலாம். ஸோ ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் ப்ராடக்ட். இப்போ நாளைக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு இவங்க ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பிரியங்கா காந்தி. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும், எப்போ பாஜக ஒரு சவாலை சந்திச்சதுன்னா மோடிக்கு இணையான ஒரு லீடர்ஷிப் இல்லை இந்தியாவில் அப்படின்ற இடத்துல தான் அவர் அவ்வளோ தன்னாவட்டம் நடந்துக்கிட்டாரு. ராகுல் காந்தி எமர்ஜ் ஆன உடனே அந்த விடயம் இன்னைக்கு ராகுல் காந்தி பேசி முடிச்சோடனே மோடியினுடைய முகத்தை பாருங்க, பேய் அரைஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
ஏன்னா மக்களை பற்றி மோடி எதுவுமே பேசல, ஆனால் ராகுல் அதான் பேசினார்.
ம்.
அப்போது மோடிக்கு இணையான ஒரு லீடர்ஷிப்பே இல்லை, அட்லீஸ்ட் இமேஜினரி இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு மோடியோட பெரிய லீடர்ஷிப் ராகுல் காந்தி தான். ஸோ இதோடு சேர்ந்து பிரியங்கா இன்னும் மற்ற மற்றவங்களாம் சேர்ந்தாங்க அப்படின்னோம்னா நிச்சயமாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஒரு சவுண்டான பாலிடிக்ஸ் தான் நாடாளுமன்றத்தில் நடக்க தான் போகுது.
ம்.
அதுக்கப்புறம் வரக்கூடிய நாலு மாநில அசம்பிளி எலெக்ஷன், நாலு மாநில அசம்பிளி எலெக்ஷனில் மட்டும் பிஜேபி அடி வாங்குச்சுன்னா இவங்க கலகலத்து போயிடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நாள் குறிக்க வேண்டியதுதான்.
ம்.
நித்தியகண்ட பூர்ண ஆயுசுன்னு சொன்னாங்க, அதுதான்.
ம். அப்ப நீங்க அந்த மூணு தேர்தலுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட்,
ஜார்க்கண்டு, ஜம்மு காஷ்மீர், ஜம்மு ஆ ஆ ஆமாம், அடி அடி வாங்கணும்.
ஜம்மு காஷ்மீர் நாலுலேயும் அடி உண்டு.
உண்மை இப்போ நடந்த ரிசல்ட் பிரதிபலிச்சதுன்னா பெரிய அடி வாங்கணும்.
ம்.
பார்ப்போம்.
பீகாருக்கும் நெருங்குதுல அடுத்து.
பீகார் அடுத்த வருஷம் ஜனவரியோ பிப்ரவரி.
அடுத்த வருஷம் பீகார், உத்தரப்பிரதேசம் வேற அடுத்து வருது.
உத்தரப்பிரதேசம் வந்துட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழில் தான்.
இருபத்தி ஏழுல தானா?
ஆமாம், இருபத்தி ஏழில் தான்.
ம் ம் ம்.
ம்
ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் இப்போ உள்ள நிலைமைப்படி பாஜக ஃபேவரா இல்லைல்ல யூபிலேயே.
இல்லை, இதுக்கு அவங்களுடைய மதவாத அரசியல் போயிடுச்சுங்க.
ம் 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 ம்
இது மட்டும்தான் அவங்களுக்கு நிற்கிது. மக்கள்கிட்ட வந்துட்டு பாஜக இல்லைங்க.
ம்
என்னைக்கு ஓபிசி பாஜக வந்துட்டு விட்டுட்டு போயிட்டானோ அன்னைக்கே பாஜகவுடைய இது செத்து போச்சு.
ம்
அது மேல் சாதி வச்சுட்டு எவ்வளோ ஓட்டு வாங்கும்?
ம்
பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் அவ்வளோதான். இதுக்கு மேலே அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க. மதவாத அரசியல் கிடையாது. ஆர்எஸ்எஸ் வந்துட்டு அவருடைய கல்ச்சுரல் ஐடியாலஜி அதில் வந்துட்டு ஒரு பெரிய டிஃபீட்டை சந்திச்சிருக்கு இந்த தேர்தலில்.
ம்
இதுக்கு மாதிரி இப்படிலாம் பேச முடியாது. துலுக்கா முஸ்லீமு புடலங்கன்னு நீ பேச முடியாது. எடுபடவே எடுபடாது.
ம்
ஆமாம், அவனும் பயப்பட போகிறதில்ல. புரியுதுங்களா? அவனும் பயப்பட போகிறதில்ல.
ம். ஸோ ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி அடி வாங்குதுங்கிறீங்க.
ஏன்னா அவன் ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி தான் அடி வாங்கியிருக்குது. நீ ராமனை முன்னிறுத்தின, முஸ்லீமை எதிரியாக காட்டின, சிஏஏ அப்படின்னு காமன் சிவில் கோடுன்னு எல்லாத்தையும் முந்நூற்றி எழுபது ஆப்ரோகேஷன் சொன்ன, ஒன்றும் இங்கே வேலைக்கு ஆகலையே.
ம்
ஆ ஐயா, பாலிடிக்ஸ் அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சுங்க ஜீவா. இந்த அடுத்த கட்டத்துக்கான அரசியல் பண்ற ஆள் காங்கிரஸ்ல ராகுல் காந்தி.
ம்
புரியுதுங்களா? மற்ற மற்ற கட்சிகளும் பாலிடிக்ஸ் அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்றதை உணர்ந்தா தான் பிஜேபியை வேற இருக்க முடியும், இருக்க முடியாது. ஏன்னா அவன் வந்துட்டு கார்பரேட் அரசியல்.
ம்
நான் தான் ரோடு போட்டேன், நான் தான் வந்துட்டு நிறைய விமான நிலையங்கள் கட்டினேன், நான் தான் நிறைய வந்துட்டு சீ போட்டு கட்டினேன், அப்படி அப்படி இதையே அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான் தொடர்ச்சியா. அது நகர மையத்தில் இருக்கக்கூடிய உயர் சமூகமா ஆமா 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 அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு பிடிச்சி அதை ஆமோதிக்கும். உண்மை என்ன? நத்திங். வாழ்வாதாரங்களை அழிச்சதுதான் மிச்சம். அவங்களால உருவாக்கவே முடியாது.
ம்
It is not that easy. Nehru not a ஃபூலுங்க. மூணு வருஷம் மூணே மூணு பர்சன்டேஜ் தான் நேரு இருக்க போது பொருளாதார வளர்ச்சி ஆன ஆவரேஜ் ரெண்டு புள்ளி ரெண்டுலாம் வந்துருக்குது.
ஆனா அந்த வளர்ச்சி தேச வருவாயை கூட்டியது.
எல்லாருக்குமானதா இருந்தது. அண்ணாவுடைய பாலிசி அதான் இன்க்ளூசிவ் குரோத்.
இப்போ இன்க்ளூசிவ் குரோத். ஆமா, அப்படிதான்
இவங்க ஃபுல்லாக அதானிகளுக்கும் அம்பானிகளுக்குமா செயல்பட்டு இருக்கிறாங்க.
செலவு பண்றாங்க.
இல்லை, நீங்கள் விமர்சிக்கிற அந்த கார்பரேட் பாலிடிக்ஸ், நீங்கள் விமர்சிக்கிற பிராமின் பனியா பாலிடிக்ஸ் இருக்குல்ல, இதில் இருந்து காங்கிரஸ் கட்சி, பிஜேபியிலிருந்து காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு வேறுபடும் நினைக்கிறீங்க? ஏன்னா சந்திரபாபு நாயுடு நிதிஷையே நீங்கள் கார் பெரிய மாநில கட்சிங்களுக்காக தலையில் தூக்கி வச்சிருக்காத, அவனும் இந்த நேஷனல் பார்ட்டி மாதிரி அவனும் கார்பரேட் அடிமை தாங்கிறீங்க. அப்போ அகைன் ஒரு நேஷனல் பார்ட்டி ராகுல் காந்தியும் காங்கிரஸும் இந்த கார்பரேட் பாலிடிக்ஸ்ல இருந்தும் பிராமின் பனியா பார்ட்டியிலிருந்தும் வேறுபட்டதுன்னு நினைக்கிறீங்களா?
வேறுபட்ட ஆவணம் அவர் வேறுபட்டு தான் நிக்கிறாரு.
ராகுல் காந்தியை மட்டும் நீங்க சொல்றீங்க.
ஆமா, ராகுல் காந்தி. இப்ப ராகுல் காந்தியோட பாத்தீங்கன்னா பிரியங்கா வரும். இது ஒரு இப்போ இப்ப போயிருக்கிறாருல்ல. இப்ப சசிகாந்த் செந்தில்லாம் இல்ல ஒரு பெரிய புரிதல் இருக்குல்ல.
ம்
இப்ப இப்போ அந்த நம்ம சொல்லுவோம் சாதாரண ஆளா தெரியும். இன்னைக்கு மயிலாடுதுறையில இருந்து போன சுதா இல்ல சுபாவா சுதாவா ஆ சுதா, அப்புறம் இவங்க நம்மளுடைய ஜோதிமணி, இவங்கெல்லாம் வந்துட்டு ராஜீவ்காந்தியினுடைய ஆட்கள் தானே இவங்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம் சுதா, மா மாயாவதி சுதா. ம் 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 ரா ராகுல் காந்தி ராகுல் காந்தி
இதுங்களுக்கெல்லாம் ஒரு மாறு ராகுல் காந்தி இவங்கெல்லாம் ஒரு மாறுபட்ட சிந்தனைக்கு உட்பட்டவங்க தான் இவங்கெல்லாம். இது நிச்சயமா நான் சொல்ல வரேன், அவரால் மாற்ற முடியும், அவரால் மாறிக்க முடியும், மாற்றவும் முடியும்.
ம்
அதான் அவர் ஐம்பத்தி நாலு வயசு. சோனியா காந்திலாம் முடிஞ்சு போன விஷயம். மல்லிகார்ஜுன கார்கே இப்படி சோசியல் ஜஸ்டிஸ்ல வருவாரு. இவங்கெல்லாம் இந்த இடத்துல வந்து நின்றுவாங்க. இவர் சித்தராமையா, டி கே சிவகுமார், ரீஜனலிசம் அதுலெல்லாம் அவன் நின்றுடுவாங்க. அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா இந்த நாட்டுக்கு ஒரு சென்ட்ரிஸ்ட் ஐடியாலஜி கொடுக்கணும்ல, இந்த நாடு இந்த பொருளாதார பாதையில போகணும்னு கொடுக்கணும்ல, அதை நீ கொடுக்கக்கூடிய கேப்பபிலிட்டி ஒரே ஒருத்தனுக்கு தான் இருக்குது, ராகுல் காந்தி.
ம்
நம்ம ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறோம், அது வேற விஷயம்.
ம் ம் ராகுலை தான் நம்பி ஆகணும், வேறு வழி இல்லை.
ஆ
அப்படி அப்படி ஒரு சூழல் வந்துருச்சு.
ஆமா, அவர் மட்டும்தான் அந்த காது, நேருக்கு இருந்த காது இருக்குது, வேற யாருக்கும் இல்லை.
ம் கார்பரேட் பாலிடிக்ஸ்ல இருந்து வேறுபடுவார்னு நினைக்கிறீங்க?
வேறுபடுவார் வேறுபடுவார். அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், அது தெரியாது.
ஒரு ஒரு சோசலிஸ்ட் பார்வை உண்டுன்னு நினைக்கிறீங்க?
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது அவரை.
ம்
இதுதான் ஒரே வழி, இப்படிதான் குரோத் அப்படின்னு டக்குனு திருப்பி கேள்வி கேட்பான்.
ம்
சமூக நீதிக்கு ஆட்பட்டவனுடைய ஒரு பெரிய விஷயம் தான், திருப்பி கேள்வி கேட்பான்.
ம்
அப்போ ஏன் வரல அப்படின்னு கேட்பான்.
நீங்க சொல்ற அந்த கோணம், ஆசை, ஆவல் எல்லாம் புரியுது. ஏன்னா நீங்க குறிப்பி சிங் அந்த தளத்திலிருந்து வந்தவர், ஒரு பெரியார் அண்ணா இந்த அரசியல் உள்வாங்கியவர். இப்போ ஒரு இடதுசாரி பார்வையில இருந்து காங்கிரஸ் கட்சியே வந்து இப்போ இவங்க கிரானிக் கேபிட்டலிசம் பண்றாங்க, காங்கிரஸ் கட்சியும் ஒரு கேபிட்டலிசத்தை ஆதரிச்ச கட்சி தாங்கிற அடிப்படையில இப்ப ராகுல் காந்தியை நீங்க எப்படி ஒரு கிரானிக் கேபிட்டலிசம் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு ஆறுதல் கொள்றீங்களா, இல்ல பொதுவாகவே ஒரு முதலாளித்துவத்தை எதிர்ப்பாரா?
அவங்க தானே ரீஃபார்ம். இல்லை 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 அந்த ஆண்டு இது வரைக்கும் பண்ணதே இல்லையே. இது வரைக்கும் ஏதோ அவர் ஆதரிச்சு பேசியிருக்காரு பாருங்க நீங்க.
ம் ம்
அவர் சாதாரண மக்கள் மத்தியிலேயே டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு.
ம் ம்
இப்படி பண்ணா வந்துட்டு சுட்டு போட்டாலும் வந்துட்டு அந்தாண்ட போய் சேர மாட்டான்.
அப்படிதான் பாக்குறீங்க நீங்க.
ரோடு தான் என் வீடுன்னு சொன்னவன் மாறவே மாட்டான்.
ம் ம்
கவலையே பட வேணாம் நீங்க.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு முழுசா இருக்கு.
இல்லை நான் பார்க்குறேன், எந்தெல்லாம் ப்ராக்டிக்கல் தானே, நம்மளாம் ப்ராக்டிக்கல் தானே ஜீவா.
ம் ம் ம்
இங்க இந்த சட்டியில் இருக்கிறத வச்சு தான் நம்ம வந்துட்டு இலையை எதிர்பார்ப்போம் முடிய பெருஞ்சட்டியில் டயம் டயம் அப்படிலாம் கிடையாது.
ம்
நம்ம தெளிவாக இருக்கிறோம். இப்படிதான் அந்த நாட்டுக்கான ஒரு ஆள், அந்த ஆள் தான்.
அது வந்தாகணும்.
ம்.
நம்ம ஈழ பிரச்சனை மற்றது காங்கிரஸ் எதிர்ப்பு அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது, அது வேற கதை. அங்கேயே மாறணும்னா கூட அது ராகுல் காந்தியால முடியும்.
ம். அப்படிதான் ராகுல் காந்தியை வந்து பாக்குறீங்க.
மாற்றி கொண்டு வரலாம்.
ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு இவங்களுக்கு எப்படி அதானி கட்சின்னு பேர் இருந்ததோ அது மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கு டாடா கட்சி, பிர்லா கட்சிங்கிற பேரும் இருந்ததுல தொடக்கத்துல.
இருந்தது இருந்தது அவங்க தானே ரீஃபார்ம் கொண்டு வந்தாங்க. ஆனால் ரீஃபார்மை கொண்டு வந்தாலும் மன்மோகன் சிங் கிட்ட ஒன்று வந்திருக்குது.
அதான் அதான்.
அது வந்துட்டு நம்ம முன்னெடுத்த ரீஃபார்ம் ஃபெயிலியர் அப்படின்றத அவரை பார்த்தார், அதை அவர் ஒத்துக்கிட்டார்.
ம். ம்.
அதை ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் பேசினார்.
ம்.
ஆனால் யாரும் கண்டுக்கல.
ம்.
ஆனால் அவர் பேசுனது எனக்கு தெரியும், ஒரு பத்திரிகையாளர் தான், நான் மறைக்க விரும்பல, இதுதான் உண்மை.
ம்.
ஸோ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இதை பற்றி அவருக்கு ஒரு புரிதல் இருக்கும்.
ம்.
ஆனால் வெளிப்படுத்தாத கூட இருக்கலாமே.
ம்.
இது வரைக்கும் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஃபாரம் இல்லை.
வெளிப்படுத்தினா காங்கிரஸ்குள்ளேயே பிரச்சனை வரும் கூட நினைக்கலாம்.
கவலைப்பட மாட்டான் அந்த ஆளு.
ம். ம்.
நீ இழுத்து பிடிச்சி தொட்டு தான் இன்னைக்கு வந்துட்டு எதிர்கட்சி தலைவராக வந்து உட்காந்துருக்கான்.
ம்.
இல்லாட்டி போடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு புத்தூக்கி போட்டு போயிடுவான்.
ம்.
சரி, ஒரு ஒருத்தருடைய கேரக்டர் எங்கேருந்து வருதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ ராகுல் காந்தி வந்துட்டு ஒரு ராஜீவ் காந்தி வந்துட்டு ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையா இருந்தார் இந்த நாட்டினுடைய பிராமண சக்திகளுக்கு.
ம்.
இவர் அப்படி இல்லையே, அதை நீங்க கவனிக்கணும்ல.
ம்.
ஆ அதான் சொல்லுவார்.
ம். ரொம்ப முக்கியமான வேறுபாட்டோட அதை சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப நீங்க சொல்றது
சமூக நீதியை வந்துட்டு ராஜீவ் காந்தி பையனா இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு சமூக நீதியை கையில எடுத்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி அழுத்தம் திருத்தம் சொல்ற நினைச்சு பார்க்க முடியாத விஷயமாச்சு.
ஆமா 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 அதெல்லாம் யாரு கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா ஹிந்துராம் சொல்லியிருக்காரு, கண்டிப்பா அஞ்சு வருஷம் மோடியால் இப்ப ஜெயிக்கிற மாதிரி தெரியும், ஆனா அஞ்சு வருஷம் அந்த ஆட்சி நடக்கவே நடக்காதுன்னு ஹிந்துராம் கூட சமீபத்தில் பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இடையில ஏதாவது ஒரு கொலாப்ஸ் ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா ராகுல் பிரதமருங்கிறத திருப்பி ஏத்துக்க மாட்டாருங்க மாதிரி தானே தெரியுது.
இல்லைன்னா ஏத்துக்கிடுவாரு. சில நேரங்களில் சில சூழல்கள்ல வந்துட்டு சில சூழல்
ம். ஏன்னா எதிர்கட்சி தலைவருக்கும் அவர் வம்படியா தான் கூட்டி வர வேண்டியது இருக்கு.
இல்ல
காங்கிரஸ் கட்சி தலைவர் பொறுப்புக்கும் அவர் பெரிய லெவல்ல ஆர்வம் காட்டல.
இல்ல அதுக்கு காரணம் என்னன்னா காரணம் என்னன்னா காங்கிரஸ் கட்சி வந்துட்டு ஒரு ஸ்கேப் கோட் பாலிடிக்ஸ் வந்துட்டு அது பிடிச்சி யாரையாவது ஒருத்தர் வந்துட்டு பலியிடணும், தோத்து போனா ஒருத்தர் பலியிடணும் அப்படின்னு என்னையும் பலியிடுங்கடா நான் போறேன்னு சொல்லிட்டு போனாரு.
அவர் பிரதமருங்கிற பொறுப்பு மட்டும் ஏத்துக்குவாரா? ம். ம்.
இதான் அதனால ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமான செயல்பாட்டின்மையினால அது தோக்குது.
ம்.
ஒரு மனிதனாலே இப்போ ஒரு மனிதனால் இப்போ எடப்பாடியால தான் வந்து அதிமுகவே தோத்துச்சு அப்படி சொன்னா நம்ப முடியுமா?
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அப்படி பார்த்தா எம்ஜிஆர்னால தான் அதிமுக தோத்துச்சு என்பதுன்னு சொல்ல முடியும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அவங்க ஒரு பலிகடாவை தாண்டினாங்க, நானே பலிகடாவாக இருக்கிறேன்னு அவர் வெளில போனார், அவ்வளவுதான். இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாட்சி அரசியல். ஸோ அதுதான் வந்துட்டு ரா ராகுல் காந்தி முன்னாடி தள்ளுது. ஸோ இதில் வந்துட்டு நான் வேண்டாம் முடியாதுன்னு சொல்லிட்டு இவர் போக முடியாது.
ம். ம்.
இப்போ நேற்று வரைக்கும் டிஷர்ட் போட்டுட்டு இருந்தாரு, இன்னைக்கு ஃபுல் கை ஷர்ட்டை போட்டு வந்து நின்ட்டார்ல பார்லிமெண்ட்ல.
ஆமா ஆமா ஆமா.
அவ்வளோதான் அவ்வளோதான் எல்லாமே நடக்கும்.
தாடி வைப்பாரு, தாடி எடுத்துருவாரு. ஆ.
ஒரு சூழல் வந்துட்டு நம் மனுஷனை நிர்ணயிக்கும். அந்த சூழலுக்கு தக்கனவன மாறுறது அவனோட ரெஸ்பான்சிபிலிட்டி.
ம்.
அதெல்லாம் இவர் வந்துடுவார்.
ம். அதனால கண்டிப்பா அந்த மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது.
எப்படி மோடி மூணாவது தடவை வந்தாரோ.
அடுத்தபடியாக வந்துட்டு ஆட்சி மாற்றம்லாம் அங்கே நடக்காது, மறுபடியும் மக்கள்கிட்ட தான் வரணும்.
ம். ம்.
மக்கள்கிட்ட தான் வரும், மக்கள்கிட்ட தான் அந்த மாற்றம் போகும். அதனால் நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், முதல்ல இந்த இந்த தடையை வந்துட்டு அகற்றணும்.
ம்
இவிஎம்ன்ற ஒரு தடையை அகற்றணும். தேர்தல் ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய இந்த நெருடலை வந்துட்டு நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னோம்னா எல்லாம் ஸ்மூத்தனாக போயிடும். இதை வச்சுக்கிட்டு எதையுமே செய்ய முடியாது.
ம். இது ஒரு அடிப்படையான விஷயம். தொடர்ச்சியாக நீங்கள் அது குறித்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அடிப்படையான விஷயம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த விஷயங்கள், இந்தியாவினுடைய பொதுவான விஷயங்கள், இந்த தேசிய கட்சியினுடைய குணங்கள், இதிலிருந்து ராகுல் காந்தி எப்படி வேறுபட்டு இருக்கிறார், எப்படி இது போன்ற விஷயங்களை நுட்பமாக நம்ம அணுக வேண்டும், இது கட்சியாக பார்க்கணுமா, சித்தாந்தமாக பார்க்கணுமா, இதை எதிலிருந்து தனிநபர் பிரச்சனையா இல்லை டோட்டல் சிஸ்டத்தோட பிரச்சனையா ங்கிறதெல்லாம் ரொம்ப விரிவாக ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு சமூக ஆய்வாளராகவும் நம்ம மக்களுக்கு ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க.
ஆமாம் ம் ஆமாம்.
நன்றி.
நன்றி.